சித்திரைத் திருவிழா முன்னேற்பாடு பணிகள் குறித்து இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு பொதுப்பணித்துறை அமைச்சர் எவ வேலு ஆய்வு மேற்கொண்டனர் மதுரையில் பிரசித்தி பெற்ற சித்திரைத் திருவிழா வரும் இருபத்தொன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி மே பதினான்காம் தேதி வரை நடைபெற உள்ளது விழாவின் சிறப்பு நிகழ்ச்சியான கள்ளழகர் வைகையாற்றில் இறங்கும் நிகழ்வு மே பன்னிரண்டாம் தேதி நடைபெற உள்ளது இந்நாளில் மட்டும் ஐந்து லட்சம் பக்தர்கள் வைகையாற்றில் திரளுவார்கள் இந்நிலையில் சித்திரை திருவிழாவையொட்டி தங்கக்குதிரையில் கள்ளழகர் கள்ளழகர் வைகையாற்றில் எழுந்தருளும் ஆழ்வார்புரம் வடகரை பகுதியில் மேற்கொள்ள வேண்டிய முன்னேற்பாடு பணிகள் மற்றும் வைகையாறு சீரமைப்பு பணிகள் குறித்து இன்று சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு பொதுப்பணித்துறை அமைச்சர் எவ்வவேலு அமைச்சர்கள் மூர்த்தி பழனிவேல் தியாகராஜன் சட்டமன்ற உறுப்பினர்கள் பூமிநாதன் தளபதி வெங்கடேசன் மாவட்ட ஆட்சியர் சங்கீதா மதுரை மேயர் இந்திராணி மாநகராட்சி ஆணையாளர் சித்ரா மாநகர காவல் ஆணையர் லோகநாதன் மற்றும் அனைத்து துறை அதிகாரிகளுடன் அமைச்சர் சேகர்பாபு ஆய்வு மேற்கொண்டனர் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து அமைச்சர் எவ்வவேலு பாபு உள்ளிட்டோர் கூட்டாக பேசுகையில் வேண்டுகோளுக்கு முதலமைச்சர் அவர்கள் இங்கே கோரிப்பாலம் பாலம் ஒன்றும் பக்கத்தில் அப்பல்லோ பாலம் ஒன்றும் இந்த நகரப்பகுதியில் இந்த பாளையம் நிர்ணயிக்கப்பட வேண்டும் என்று அவருடைய திருக்கருத்தாலேயே அடிக்கல் நாட்டு விழா நடத்தினார்கள் அந்த பாலப்பணிகள் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது பொதுவாக அழகர் அவர்கள் இங்கே நம்முடைய அமெரிக்கன் கல்லூரி இருக்கிறது அங்கிருந்து தான் வந்து இந்த ஆன்மீக பெருமனுடைய கூட்டம் அதிகமாக இருக்கு அங்கே தான் இந்த பாலப்பள்ளிகளும் நடைபெற்று கொண்டிருக்கிறது அமைச்சர் அவர்களுக்கு தொடர்ந்து இந்த பகுதியில் இருக்கிற ஆன்மீக பெருமக்கள் பாலம் கட்டி கொண்டிருக்கிறார்கள் இந்த பாலம் கட்டுறதுக்கு வேண்டும் கட்டுமான பொருள்லாம் இங்கே இறக்கி வைக்கப்பட்டிருக்கிறது எனவே எப்படி ஆன்மீக பெருமக்கள் வருவார் என்கிற கோரிக்கை அவரிடத்திலே தொடர்ந்து வலியுறுத்தி அந்த அடிப்படையில் என்னுடைய தகவலு கொண்டு முதலமைச்சர் அவர்கள் இரண்டு அமைச்சரும் சென்று நேரடியாக அந்த கட்டுமானப் பணிகளை இந்த அடுத்த மாதம் மே மாதம் பன்னெண்டாம் தேதி அந்த திருவிழா நடக்கிறதுக்கு அதுக்கு முன்னால் மக்களுடைய பாதுகாப்பு கருதியும் பாலப் பயன்படுத்துகிற கட்டுமானப் பொருள்களை கொஞ்சம் சம்பந்தம் இல்லாமல் அந்த ஒப்பந்தாரை அழைத்து பேசி அந்த கட்டுமானப் பொருளாக அங்கிருந்து அகற்றுங்கள் என்று முதலமைச்சர்கள் ஆணையிட்டார்கள் அந்த வகையில் தான் நம்முடைய அறநிலையத்துறை அமைச்சரும் நானும் இங்கே மதுரையை சேர்ந்த அமைச்சர் பெருமக்கள் நம்முடைய மூர்த்தி அவர்கள் இதை போன்று பிடிஆர் தியாகராஜன் அவர்கள் இந்த தொழிலுடைய சட்டமன்ற உறுப்பினர் நம்முடைய கோ தளபதி அவர்கள் அனைவரும் வந்து நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரோடு எங்களுடைய துறையினுடைய செயலாளரோடு நாங்கள் ஆய்வை மேற்கொண்டோம் இங்கே தளத்திலே இருந்து பணியாற்றுகின்ற கோட்ட பொறியாளர்கள் இடத்துல துறையின் சார்பாக ஆணையிட்டு இருக்கிறேன் பத்தாம் தேதிக்குள்ளே இங்கே இருக்கிற அத்தனை பொருள்களும் அகற்றப்பட வேண்டும் மக்களுக்கு எந்த விதமான சிறு சிறு ஒரு சலசலப்பு இல்லாமல் இந்த பகுதியெல்லாம் தற்காலிகமாக செப்ப நட வேண்டும் என்று ஆணை ஆணைப்பெருத்திருக்கிறோம் எனவே அதே நேரத்தில் இங்கே இந்த வைகை ஆற்றிலே அழகர் இறங்குற பகுதி இந்த பகுதி இந்த பகுதியில் பார்த்தோம் என்று சொன்னால் எங்கு பார்த்தாலும் புல்லும் புதருமாக இருக்கிறது எனவே நீர் மேலாண்மை துறையினுடைய கண்காணிப்பு பொறியாளர் முதன்மை பொறியாளர்கள் வந்திருக்கிறார்கள் அவரிடத்து தான் நாங்கள் ஆணையிட்டு இருக்கிறோம் இங்கே மக்களுடைய நடமாட்டம் எங்கெந்த அளவுக்கு இருக்குமோ அந்த திருவிழாவை போவது இங்கே இருக்கிற பொருட்களையெல்லாம் நீங்கள் அற்ற அகற்றப்பட்டு மக்களுடைய நடமாட்டத்துக்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று அவருக்கு ஆணையிட்டு இருக்கிறோம் அதனால் இந்த ஆண்டு மிக சிறப்பாக இந்த அழகர் வைகாட்டிலே வந்து இறங்குற அந்த நிகழ்வு சிறப்பாக நடைபெறும் இந்த பாலப்பணிகள் எவ்வளோ சதவீதம் இப்போ பொறுத்த அளவுக்கு இந்த பாலப்பணி குறிப்பிட்ட காலங்களில் இன்னும் கூட ஒப்பந்த காலம் இருக்கிறது ஆனாலும் கூட இது விரைந்து செயல்பட வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் பணிகளை ஆற்றி கொண்டிருந்தோம் இப்போ உங்களுக்கே தெரியும் அப்பல்லோ பாலத்தை பொறுத்தளவுக்கு ஏறத்தாழ எழுபத்தஞ்சு சதவீதத்தை நாங்கள் வந்து இட்டிட்டோம் இங்கேத்தே பொறுத்தளவு அறுபதுலேருந்து அறுபத்தஞ்சு சதவீதம் தான் பணி நடைபெற்றிருக்கு ஏன்னு கரெக்டினா இங்கே நிலையெடுப்பு என்ற அடிப்படையில் போகிற பொழுது நம்முடைய அமெரிக்கன் கல்லூரியினுடைய தாளர் அவர்கள் மதுரை வந்து உயர் நீதிமன்ற நீதிமன்றிக்கு போய்விட்டார்கள் அவருடைய சில கோரிக்கைகளை அவர்கள் வைத்தார்கள் நாங்கள் நில எடுக்கிறத பற்றி எங்கள் துறையின் சார்பாக அவசியங்களை பற்றி நாங்கள் சொன்னோம் கடைசியாக அவர்களும் ஒத்துக்கொண்டார்கள் இப்பொழுது பணம் வந்து அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த நிலை நடைபெற்று கொண்டிருக்கிறது அந்த கொடுத்து முடித்த உடனேயே அந்த பகுதி பாலமும் ஏற்கனவே இருக்கிற பாலங்கள் பள்ளிகள் நடைபெற்றுக் கொண்டு ஆனால் இது நிறுத்தல் நாங்கள் அது அதனால் நடத்தி கொண்டிருக்கிறோம் ஒப்பந்தார் அடித்து காலையில் நான் பேசினேன்

காவல்துறையுடைய பணிகள் சொன்னால் சட்டம் ஒழுங்கு கெட்டு போடும் ஆனால் அதனால் காவல்துறையை நாங்கள் அதிகமாக வச்சு தான் இவ்வளோ பேர் கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்து பார்க்கிற பொழுது பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட ஆன்மீக பெருமக்கள் இங்கே கூடுகிற வாய்ப்பு இருக்கிறது இப்போ அந்த பத்து லட்சம் மக்களையும் பாதுகாக்க வேண்டியது யாராக இருக்க முடியும் காவல்துறையாக தான் இருக்க முடியும் ஆன்மீகத்தில் இருக்கிற எங்களுடைய அறங்காவலரோ இல்லை அமைச்சராக நாங்களாக காப்ப முடியாது காவல்துறையினுடைய வந்து நமக்கு தேவைப்படுகிறது அந்த அடிப்படையில் காவல்துறையை ஒழி பாதுகாக்கிறதுக்காக வேறுமல்ல ஒன்று வேணாம் எங்காவது ஒரே ஒரு சின்ன சம்பவம் நடைபெற்றுவதாக வைத்துக் கொள்வோம் உங்கள் கற்பனைக்கு இன்னைக்கு இருக்கிற சமூக வளத்தில் என்ன பண்ணுறாங்க அதை தான் பெருசாக காட்டுறாங்க நாங்கள் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் நன்மை செய்கிறது யாரும் காட்டுறதில்லை எது என்ன கிடைக்கும் அது எடுத்து எப்படி போதாகரமாக இந்த ஆட்சிக்கு எதிர்ப்பா எதாவது செய்யலாமா அப்படின்னு ஒரு கூட்டம் இருக்குது அவங்க அதை செய்கிறாங்க அதனால் காவல்துறையை பொறுத்தளவுக்கு பாதுகாப்புக்காக நிறுத்தப்படுகிற அவங்களுக்கு ஒன்று ஆன்மீக மக்களின் தொன்புறுத்தோன்ற காவல்துறையை அளவுக்கு இல்லை நீங்கள் சொன்ன கருத்தையே எடுத்துக்கொண்டு ஆணையாளருங்க தான் இருக்கார் பார்த்துக்குவார் முறையாக காவல்துறை வந்து பாதுகாப்பு அந்த மாதிரியான நடக்குது இந்த வருஷம் பாடப்பணிகள் நடக்கிறதுனால என்ன மாதிரியான அவங்களுக்கு ஆலோசனை இல்லை இப்போ வந்து காவல்துறை மாவட்ட நிர்வாகத்தை எல்லாம் அழைத்து நாங்கள் பேசியிருக்கிறோம் சிறு சம்பவம் கூட நடைபெறாத அளவுக்கு இந்த முறை பணிகள் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு காவல்துறைக்கும் சொல்லியிருக்கிறோம் மாவட்ட நிர்வாக மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் நாங்கள் சொல்லியிருக்கிறோம் ஒரு முறைக்கு மூன்று முறை கூட்டம் போடுங்க பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு வேண்டிய பணிகளை செய்யுங்க எந்த விதமான உயிர் சேதமும் இல்லாமல் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிறோம் ஆனால் அரசை பொறுத்தளவுக்கு ஒரு சேதமும் இல்லாமல் பார்க்கிற பணிகள் தான் நாங்கள் ஈடுபட்டு இருபத்தி ஆறுலாம் சொல்லுங்க வந்து வந்து பொதுவாகவே அறநிலையின் சார்பாக நாங்க வந்து மாவட்ட நிர்வாகத்துக்கு சொல்றோம் மாவட்ட நிர்வாகம் என்ன பண்றாங்க அனுமதிக்கப்பட்ட இடம் சில இடங்களை அனுமதிக்க சொல்லி அங்க வந்து வந்து சுத்தமான பொருள் ஆரோக்கியம் இல்லாத பொருள் எல்லாம் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி பண்றோம் ஒண்ணு வேணப்பா சில இடங்களில் பார்க்குறோம் தமிழ்நாடு முழுதும் இருக்குது நிறைய ஹோட்டல் இருக்குது இப்போ ஃபுட் செக்யூரிட்டி ஆஃபீஸர் நாங்கள் அனுப்புகிறோம் ஃபுட் கண்ட்ரோலில் அவர் போய் செக் பண்ணுறேன் செக் போடும் போது என்ன ஆகுது சில ஹோட்டலில் நல்லா தான் சாப்பாடு கொடுக்குறாங்க சில ஹோட்டலில் பார்த்தீங்கன்னாக்கா கலப்படம் இருக்குது அதனால வந்து பிடிக்கிறாங்கன்னு நீங்கள் பார்க்குறீங்க அப்போ இந்த மாதிரி ஆன்மீக கடன் செலுத்துகிற பொழுது அந்த பொருள் வந்து குறிப்பிட்ட அந்த வழங்குகிற உணவு அது வந்து அன்னதானம் என்ற பேராக இருந்தாலும் சரி இலவச உணவு என்று பேராக இருந்தாலும் சரி ஆக அந்த பொருள் வந்து சுத்தமாக தான் இல்லான்னு பார்க்க வேண்டிய ஒரு கடமை இருக்குது அதனால் மாவட்ட நிர்வாகம் அனுமதிப்பதுக்கு காரணம் அந்த மக்களுக்கு புட் செக்யூரிட்டி மூலமா உணவு கலப்படம் மூலமாக அவளுக்கு எந்தவித தொந்தரவும் ஏற்பட்டு விடக்கூடாது உடல்நலம் குண்டி விடக்கூடாது என்ற அந்த அடிப்படையில் தான் கட்டுப்படுத்துற மொழிய அது ஒண்ணும் கிடையாது நீங்க அப்படியே சரியா கட்டுப்படுத்த விட்டீங்கன்னு வச்சுக்க எங்க ஒரு நாள் எந்த பொருளாலும் கொடுக்க ஆரம்பிப்பா மக்கள் உடம்பு கட்டுப்படும்